திண்டுக்கல் மாவட்டத்தில் 3 ஏக்கர் விவசாயத்திற்கு ஏற்ற நல்ல செம்மண் நிலம் விற்பனைக்கு உள்ளது. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் கொடுக்குற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த இடத்திற்கு மெயின் ரோட் தார் ரோட்டிலிருந்து சுமார் ஒரு 300 அடி தூரத்திற்கு இந்த பாதை வழியாகத்தான் விற்பனைக்கு வந்துள்ள இந்த 3 ஏக்கருக்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளது. இந்த பாதையானது வேன், லாரி சென்று வர ஏதுவாக அமைந்துள்ளன. பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எல்லாமே விற்பனைக்கு வந்துள்ள பூமி தான். இந்த இடத்தை சுற்றிலும் நல்ல கல் போடப்பட்டுள்ளன. இந்த வரப்பு தெரியலையா? இந்த வரப்பு தெற்கு பக்க பவுண்டரியாக அமைந்துள்ளன. நல்ல சமதளமான பூமி, செம்மண் பூமி, மேடு பள்ளம் இல்லாமல் அமைந்துள்ளன. நல்ல கிரவுண்டு மாதிரியே இருக்கும். இந்த கரை ஸ்ட்ரைட்டாக போகிறது நேராக அங்கே கல் தெரியும். இந்த இடத்தை சுற்றிலுமே அளந்து கல் போடப்பட்டுள்ளன. வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த இடமானது திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரைக்கு அருகில் அமைந்த இடமாகும். இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலையானது ரூபாய் 14 லட்சம். டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நீங்களே நெகோசியேஷன் செல்லர்கிட்ட பேசலாம். இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் அய்யலூர், வடமதுரை, தென்னம்பட்டி, எரியோடு, கோவிலூர், வேடசந்தூர் பகுதிகளில் சொத்துக்கள் வாங்க மற்றும் விற்பனை செய்ய நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 3 ஏக்கர் நிலத்தை சுற்றிலுமே நல்ல முறையில் விவசாயம் நடைபெற்று வருகின்றன. இந்த வீடியோ திண்டுக்கல் மாவட்டத்தில் 6.5 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு, 3 போர் மற்றும் 3 இலவச மின்சாரத்துடன் அமைந்துள்ளன. திண்டுக்கல் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்க இடம்தான் 6.5 ஏக்கர் விவசாய நிலம். இதில் ஒரு 150 தென்னை மரங்கள், காப்பு மரங்கள் உள்ளன. மரங்கள் அனைத்துமே நாட்டு மரம்தான், கன்று மரம்தான். எல்லா மரமுமே காப்பில் இருக்குது.
இந்த இடத்திற்குள்ளேயே வேலையாட்கள் தங்கி பணிபுரிவதற்காக ஷெட்டுகள் அமைந்துள்ளன. மற்றும் இதில் 400 கொய்யா மரங்கள் உள்ளன.
நாய் சரி நாயாக இருக்குங்களா?
அதுவும் காப்பில் இருக்குது. இந்த இடம் மேடு பள்ளம் இல்லாமல் சமதளமாக அமைந்த பூமியாக உள்ளன. இந்த 6.5 ஏக்கர் விவசாய நிலத்தை சுற்றிலுமே பென்சிங் போடப்பட்டு நல்ல பாதுகாப்பு அம்சத்துடன் அமைந்துள்ளன. இந்த இடத்தில் முழுவதுமே தென்னை மரங்கள் வைத்து வளர்ப்பதற்கு ஏற்ற போதிய தண்ணீர் வசதி அமைந்துள்ளன. இந்த இடம் கிளியர் டைட்டிலாக அமைந்துள்ளது. சிங்கிள் ஓனர் தான், ஒரே ஒரு கையெழுத்து தான். விற்பனைக்கு வந்துள்ள இந்த 6.5 ஏக்கர் விவசாய நிலமானது திண்டுக்கல்லிலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில், அதாவது திருச்சி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலைக்கு மிக அருகில், அதாவது 1 கிலோமீட்டர் அருகிலேயே அமைந்துள்ளன. விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடத்தின் ஒரு ஏக்கரின் விலையானது 23 லட்சம் சொல்கிறாங்க.
சாமி கோயிலில்
இது ஃபைனல் ப்ரைஸ் கிடையாது. டைரக்ட் சிட்டிங் அரேஞ்ச் பண்ணி தரேன். பேமெண்ட் டேர்ம்ஸை பொறுத்து நெகோசியேட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. இந்த இடத்தை சுற்றிலுமே ஃபென்சிங் போடப்பட்டு நல்ல முறையில் பாதுகாப்பு அம்சத்துடன் பராமரித்து வருகின்றார்கள். இந்த இடத்துல ஒரு கிணறு அமைந்துள்ளன.
நேரம் எப்படி போயிடலாங்களா?
இந்த கிணத்துடைய ஆழம் பார்த்தீங்கன்னா சுமார் 90 அடிக்கு ஆழம் குறைவில்லாமல் இருக்கும். இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும்.
இன்னொரு ஒரு 3 நாள் ஆள்
இப்போ இந்த கிணத்துல தண்ணி தெரியுது இல்லையா, இதிலிருந்து இன்னும் 25 அடிக்கு ஆழத்துக்கு தண்ணீர் உள்ளன இது கீழே.
இது கீழே.
மற்றும் இதில் 3 போர் அமைந்துள்ளன. போர்லையும் நல்ல தண்ணீர் ஈல்டு உள்ளன.
ஆ
மற்றும் இலவச மின்சாரமும் அமையப்பெற்ற பூமியாகும். திண்டுக்கல் மாவட்டத்தில் வடமதுரை, எரியோடு, வேடசந்தூர், கோவிலூர் போன்ற பகுதிகளில் சொத்துக்கள் வாங்க மற்றும் விற்பனை செய்ய நம்ம சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள்.
நல்லா.
இந்த இடத்தை வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க டிஸ்பிளே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.